இந்த நாட்டிலே மக்கள் எதிர்பார்க்கின்ற புத்திசாலிகளாக இருக்க இலங்கை மக்கள் இந்த நாட்டிலே ஒரு ஆட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆட்சியின் மூலம் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே எதிர்க்கட்சியிலே இருக்கின்றவர்கள் என்று குழம்பி போயிருக்கிறார்கள். இவர்கள் விரைவாக இந்த நாட்டிலே ஆட்சியை மாற்றிவிட முடியும், இதன் மூலமாக தங்களுடைய எதிர்பார்ப்புகளை அடை அடைந்துவிட முடியும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். இந்த நாட்டு மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு போதிய அளவு ஆதரவினை வழங்கி இருக்கிறார்கள். நீங்கள் நினைப்பது போன்று இந்த ஆட்சியை ஒருபோதும் வீழ்த்திவிட முடியாது. இனிவரும் காலங்களில் இனவாத கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலமாக இந்த மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. புதிய கலாச்சாரத்தில் மக்கள் இணைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அறிக்கையின் அடிப்படையிலே பலர் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அரசியல்வாதிகள் குற்றமிழைத்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அதே போல சில அதிகாரிகளை அடக்கி வைத்துக் கொண்டு சில அரசியல்வாதிகள் தவறுகளை செய்துவிட்டு அதிகாரிகள் இன்று ஒருவராக அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பரிதாபகரமான நிலை இந்த நாட்டில் இருக்கிறது. இந்த அரசாங்கம் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். ஊழல் செய்தவர்கள், மோசம் செய்தவர்கள், அப்படி செய்தவர்கள், இப்படி செய்தவர்கள் என்று தொடர்ந்து பேசி தங்களுடைய காலத்தை கழிக்காமல் தவறுகள் செய்திருந்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே சந்தேகம் கிடையாது.